நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகையினால மருந்து நோய்ங்கிறது வந்து விட்டா இந்த நோயை குணப்படுத்துறதுக்காக வேண்டி மருத்துவத்துக்கு போகணுமே, மருத்துவரை சந்திக்கணுமே தவிர எனக்கு விதி அதுதான், நான் இப்படி உட்கார்ந்து இருக்கேன், நான் மாத்திரை மருந்து சாப்பிட மாட்டேன், டாக்டர்கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு இருக்க கூடாது. அதே மாதிரி தான் மரணம். மரணம்ங்கிறத அல்லாஹ் எழுதி வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து விட்டா அது ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. ஒரு நிமிடம் கூட என்ன செய்யாது, அதுக்கு முன்னாலேயும் போகாது பின்னாலேயும் வாராது. அல்லாஹ் எழுதி வைத்த நேரம் என்னவோ அந்த நேரத்துல சரியா என்ன செய்யாது, அந்த மௌத்து அவரை வந்து பிடித்தே தீரும். அதெல்லாம் விட ஒரு பெரிய வேடிக்கை ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவாங்க, ஒருவருடைய மௌத்து இன்னும் நாள்னு மட்டும் எழுதுறது இல்லை, இன்னும் இடம் எழுதியிருப்பான். எந்த இடத்துல உயிர் கைப்பற்றப்படுங்கிறதும் அல்லாஹ் எழுதி வைப்பான். இப்னு மாஜாவுல அப்படிங்கிற நூலுல ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்றாங்க, இவர் மக்காவிலே ஹஜ் செய்ய போயிருக்கும் வேளையிலே அசீசியா மண்டபத்தில் இருக்கும்போது இறந்து விடுவார் அப்படின்னு எழுதியிருப்பான். வச்சுக்கோங்களேன். ஆக இறக்குற இடத்தை அல்லாஹ் தஆலா குறிச்சு வச்சிருக்கான் ஒவ்வொருத்தருக்கும். சரி, ஆனா இவர் ரொம்ப ஒரு தொலைவில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இறக்க போறாரு, இறக்க விட்டு ஒரு தொலைவில் இருக்கிறாருன்னா அல்லாஹ் என்ன செய்வானா, அந்த இடத்துக்கு ஒரு தேவையை உண்டாக்கிடுவா, இவரை தேடி போக சொல்லி. எந்த இடத்துல உயிர் வாங்கப்படுங்கிறது எழுதப்பட்டிருக்கோ அந்த இடத்துல இவருக்கு ஒரு தேவையை உண்டாக்கி போக வச்சிருவாங்க. அங்க கரெக்டா போய் மலக்கு என்ன செஞ்சிருவாரு, வேலையை முடிச்சிருவாரு. அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்து அவர் தான் அடைய வேண்டிய அந்த இடத்தை அடைந்ததற்கு பிறகு அல்லாஹ் அவருடைய உயிரை கைப்பற்றி விடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதனால ஒரு மனிதருக்கு மௌத்திங்கிறது எந்த இடத்துல எப்படி எந்த முறையில எல்லாம் அல்லாஹ்வால் தீர்மானிக்கப்பட்டிருக்கு, அதற்கேற்பத்தான் நடக்கும். அடுத்த ஒரு கேள்வி, நாம இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், தர்மம் செஞ்சா விதி அது மாற்றும் என்று சொல்றாங்களே, துவா செஞ்சா விதி அது மாற்றும் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்டா அப்படிங்கிற சந்தேகமும் தாய்மார்களுக்கு வரலாம். மருந்து எப்படியோ அதே மாதிரி தான் துவாவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒருத்தர் வந்தார். அவர் வந்து அல்லாஹ்வின் தூதரே, நான் சில வேளைகள்ல எனக்கு ஏற்பட்ட நோயை தீர்க்கிறதுக்காக வேண்டி ஓதி பார்க்கிறேன். ஓதி பார்க்கறது கூட மார்க்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்த்துக்கிறார், ஓதி பார்க்கிறேன். அல்லது மருந்து தேவையான மருந்தை நான் டாக்டர் யார்ட்டையாவது அணுகி நான் எடுத்துக்கிறேன். அல்லது வருமுன் காத்துறேன். வருமுன் காப்புறது இருக்குல்ல, இந்த நோய் இது சாப்பிட்டா இப்படி வந்துடும், அதனால இப்படி தவிர்த்துக்கிறேனும், இந்த மாதிரி பத்தியமா இருக்கணும் அப்படின்னு பத்தியமா இருக்கிறேன். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய விதியிலிருந்து என்னை காப்பாத்துமான்னு கேட்டார். இந்த கேள்விய திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னை காப்பாத்துமான்னு கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான பதில் சொன்னாங்க. நீங்க ஓதி பார்க்கிறதன் மூலம் உங்களுடைய நோயை குணப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றதும், மருந்து சாப்பிடுவதன் மூலம் நோயை குணப்படுத்துவதற்காக வேண்டி முயற்சி பண்ணுவதும், அல்லது தற்காப்பு நடவடிக்கையில ஈடுபட்டு பத்தியம் இருப்பதும் ஹிய மின் கதரில்லா, அதுவும் விதியில் கட்டுப்பட்டதுதான். அதுவும் விதியில் கட்டுப்பட்டதுதான். அதான் நான் இப்படி சொல்றேன். அதாவது இவருக்கு இந்த மாதிரி ஒரு நோய் வரும், இந்த நோய்க்கு அவர் என்ன செய்வார் என்றால் பத்தியமாக இருந்து கொண்டு இன்னென்ன உணவுகளை தவிர்ப்பார், அதனால் அந்த நோயிலிருந்து அவர் காப்பாற்றப்படுவார். அதுவும் விதியிலே கட்டுப்பட்டதுதான். மற்றொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் இப்படி சொல்றாங்க, என்ன முன்னெச்சரிக்கை செஞ்சாலும் விதி விதிதாங்கிறாங்க ரசூலுல்லாஹ். விதி இருந்து தப்ப முடியாது. இருந்தாலும் துவா மனிதனுக்கு பயன் தரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது வந்து இறங்கி இருக்கிறதோ அந்த சோதனையில் இருந்தும் வராத சோதனையில் இருந்தும் எது காப்பாத்தும்? துவாவாகிறது காப்பாத்தும். எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, துவாவை கைப்பிடித்துக் கொள்ளுங்கன்றாங்க, கடைபிடித்துக் கொள்ளுங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். நான் ரொம்பவும் ஜென்டிலா இருக்கிற, கரெக்டா இருக்கிற, காலையில வாக்கிங் போறேன், ரொம்ப நீட்டு நம்மளால நம்மளா ஒன்றும் வராது, தயவு செய்து யாரும் சொல்லாதீங்க. என்ன செய்யணும்னு கேட்டா அல்லாஹ் இடத்துல ஷிஃபாவை நோய் வருவதற்கு முன்பே கேட்கணும். எனக்கு குணம் கொடுத்து கொண்டே இரு, நோய்களை விட்டு காப்பாத்து அப்படின்னு அல்லாஹ் இடத்துல துவா கேட்டுக்கொண்டே இருக்கணும். அதே மாதிரி தான் இன்னொரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவாங்க, யாருக்கு ரிஸ்க் விசாலமாக்கப்பட வேண்டும் என்றும் ஆயுள் கூட்டி தரப்பட வேண்டும் என்றும் விரும்புகிறாரோ அவர் சொந்தங்களை சேர்ந்து வாழட்டும் என்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க நீங்க கவனிக்க வேண்டிய அம்சம் என்னன்னா, என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, அவருடைய ரிஸ்க் தான் எனக்கு ஏற்கனவே எழுதப்பட்டுருச்ச, அது என்ன விசாலமாகிறது தான், அதே மாதிரி அவருடைய ஆயுள் தான் எழுதப்பட்டுருச்ச, பிறகு ஒன்னும் கொஞ்சம் கூட்டி கிடைக்கும்டா அப்படின்னா இந்த ரெண்டு சேர்த்து எழுதப்பட்டிருக்கும்.
சரி, சப்போஸ் ஒருத்தர் அந்த மாதிரி சொந்தங்களை சேர்த்து வாழாவிட்டா கட் பண்ணிடுவான். அதுவும் எழுதப்பட்டிருக்கும். இவர் இப்படி செய்திருந்தால் இவருக்கு இத்தனை வயசு கிடைச்சிருக்கும், இவர் இப்படி செய்யாததன் காரணத்தினால் அவர் வயசு குறைஞ்சு போச்சு. என்ன நடக்க போகிறதுங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எழுதி வைத்திருப்பார். அதனால உறவுகளை மதிச்சு வாழ்ந்தால் ரிஸ்க் அதிகமாக கிடைக்கும், ஆயுள் கூடும். இன்னைக்கு என்ன நடக்குது? என் சப்ஜெக்ட் அது இல்ல, இருந்தாலும் சொல்லத்தான் செய்யணும். அண்ணனுக்கு தம்பி இல்ல, மருமகளுக்கு மாமனாரும் இல்ல, மாமியாவும் இல்ல, கூட பிறந்தவங்களை மதிக்கிறது இல்ல. அதெல்லாம் விட பெரிய கொடுமை என்ன, பெத்த தகப்பனையே கவனிக்கிறது இல்ல நம்ம பசங்க. நல்லா படிக்க வச்சிருப்பாரு, கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு லெவலுக்கு கொண்டு வந்திருப்பாரு. இவன் என்ன செய்வான் கேட்டா, கடைசியா ஒரு லெவல் அடைஞ்சதுக்கு பிறகு வர்ற சீதேவி இருக்கிற வீட்டுக்கு வர்ற மருமக தாய்மார்கள் உங்களை சொல்றேன்னு கோவிக்காதீங்க, உங்களாலதான் பிரச்சனையே அதிகம். நான் வந்த உடனே என்ன செய்யறதுன்னு கேட்டா அப்பாவையும் அம்மாவையும் என்ன செய்ய வேண்டியது, வெளியே தீர வேண்டியது. அதான் நடக்கு. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க தனியா போய் வாழ்றது உங்களுக்கு அதிக லாபம்ங்கிறதுக்காக போறீங்க, சேர்ந்து வாழ்ந்தா தான் லாபம்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். புரிஞ்சுக்கோங்க. என்ன ஹதீஸ்ல எப்படி சொல்றாங்க, யாருடைய ஆயுள் நீட்டப்பட வேண்டும், அதிகமாக வேண்டும் என்றும், யாருக்கு ரிஸ்க் விசாலமாக தரப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் சொந்தங்களை சேர்ந்து வாழட்டும் என்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்கு? தயவு செய்து தாய்மார்களும் சரி மற்றவங்களும் சரி யோசிக்கணும். அதுலயும் குறிப்பாக பெற்றோர் இருக்காங்களே, அவங்க மனம் புண்பட்டா பிள்ளைக முன்னேறவே முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, நான் சவாலே விடுவேன். ஒரு கால் இப்படி வேண்டா இருக்கும், நீங்க தாயோ தகப்பனையும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு பிறகும் அவங்க உங்க மேல வருத்தப்படாம உங்களுக்காக துவா செஞ்சிருப்பாங்க, தப்பிச்சிங்க. ஏன்னா அப்படின்னு தாய்கள் இருக்காங்கல்ல. ஒருத்தன் என்ன செஞ்சானா, கதைக்கு சொல்றதா, வெட்டி பெத்த தாயை போய் வெட்டி அவ இதயத்தை எடுத்து வெளியே தூக்கி போட்டுட்டு உடம்பு தூக்கிட்டான், பூமியில அடக்கி போட்டு நடந்து போனானா. போகும்போது ஒரு கண்ணு லேசா தடுக்கிருக்கு. யாருக்கு? பையனுக்கு. அப்ப அந்த இதயம் சொல்லிச்சான், தம்பி பார்த்து போ, தம்பி பார்த்து போ. இதுதான் தாய். செத்ததுக்கு பிறகு கூட புள்ள நல்லா இருக்குன்னு விரும்புறான்.
ஆனா இவன் என்ன செய்யறான்? அதுக்கு ஒரு கதை இருக்கு. பையனை, சின்ன பையனா இருக்கிறவன் புடிச்சுக்கிட்டு அப்பாவை போய் வாரம் ஒரு தடவை, மாசம் ஒரு தடவை முதியோர் ஹாஸ்டல்ல போய் சந்திக்க போறது. ஹாஸ்டல் வேற வச்சிருக்காங்க. முதல்ல அந்த ஹாஸ்டலை புறாத்தி மூடணும். யார? தாயையும் தந்தையும் வயசான காலகட்டத்துல கொண்டு போய் எங்க போய் தள்ளிடுறது? முதியோர் இல்லத்துல போய் தள்ளிடுறது. கேட்டா நான் காசு கட்டுறேன், ஃபீஸ் கட்டுறேன், 10,000 கட்டுறேன், அதை கட்டுறேன். அவருக்கு அங்க தோஸ்துக்கெல்லாம் இருக்காங்க, தொழுகலாம், 5 பேரை வந்து தொழுதுக்கலாம், டிவி பார்த்துக்கலாம், பேப்பர் வாங்கி போட்டுருக்கான், அதுவா இதுவா எதையாவது ஒரு காரணத்தை சொல்றாங்க. பிள்ளைங்க எதிர்பார்க்கறது, பிள்ளைகளிடத்திலிருந்து பெத்தவங்க எதிர்பார்க்கறது காசு பணங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. நீங்க பக்கத்துல இருந்து ஏமா சாப்பிடலையா, மாத்திரை போட்டுக்கலையா அப்படின்னு புள்ள அன்பா அங்க கேட்கறான் பாருங்க, அதுதான் பெற்றவங்களுக்கு அந்த நேரத்தை பெருமையா இருக்கும். இப்படி ஒருத்தர்.